பேரன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே, வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நான் உங்கள் யோகி ஸ்ரீ. நாம் இன்னா சொல் என்ற தலைப்பை பற்றி சிந்திக்க இருக்கிறோம். இன்னா சொல் என்றால் இனிமை இல்லாமல் பேசுவது, அதாவது கடுமையாக, எதிர்மறையாக, பிறர் மனம் புண்படும் சொற்கள், வேதனை உண்டாக்கும் சொற்கள் எல்லாம் இன்னா சொல், அதாவது இனிமை இல்லாமல் பேசுவது. இனிமை என்றால் மகிழ்ச்சியாக இருப்பது, மனம் சுகமாக இருப்பது. இனிமை அல்லது மகிழ்ச்சி நமக்கு ஆரோக்கியத்தையும் அளவற்ற ஆனந்தத்தையும் தரும். உறவுகளில் ஆழ்ந்த பிணைப்பை ஏற்படுத்தும். உலகில் ஆனந்தத்தை தேடிதான் மனிதகுலம் அல்லல் படுகிறது. அதை மனிதகுலம் குறுக்கு வழியில் தேடுகிறார்கள். அதாவது மது, புகை, முறையற்ற உறவுகள், போதைப் பொருட்கள் நாடி செயற்கை இனிமையில் ஆழ்ந்து தன்னை இழந்து தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கும் சமுதாயத்திற்கும் இன்னல் இழைத்து வாழ்கிறார்கள். முந்தைய பதிவில் அறத்துடன் வாழ தவிர்க்க வேண்டிய நான்கில் பொறாமை, பேராசை, கோபம் என்ற சினம், இன்னா சொல், இவை நான்கும் ஒன்றுடன் ஒன்று இணைந்து பிணைந்தேதான் இருக்கும். இவற்றில் எதை எடுத்தாலும் எதனுடன் ஒன்று தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும். நாம் உடனடியாக இந்த நான்கையும் தவிர்க்க வேண்டும். இந்த நான்கிற்கு பதிலாக நன்மை தரக்கூடிய வேறு மாற்று வழியை யோசிப்போம். முதலில் பொறாமை. பொறாமை வந்தவுடன் யார் மீது பொறாமை வருகிறதோ, அதாவது பொருளோ செல்வத்திலோ புகழ்ச்சியிலோ அதிகாரத்திலோ எதன் மீது நமக்கு பொறாமை ஏற்படுகிறதோ அதனுடைய எதிராக இருக்கக்கூடிய ஒரு சொல் வாழ்த்துதல். வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க என்று வாழ்த்தும்போது பொறாமை நம்மிலிருந்து விடுபட்டுவிடும். அடுத்தது பேராசை அல்லது ஆசை. இதற்கு ஒரே வழி விட்டு கொடுத்தல். அப்போது நம்மிடத்திலிருந்து அந்த பேராசை மெல்ல மெல்ல நம்மிலிருந்து விலகிவிடும். கோபம். கோபம் என்ற சினம். இந்த கோபம் என்ற சினத்திற்கு எதிர்பதம் சகிப்புத்தன்மை, தியாகம் அல்லது மன்னித்தல்.
இவை எதிர்மறையாக இருப்பதால் இதையே நாம் எடுத்துக்கொள்ளும். சகிப்புத்தன்மை, தியாகம், மன்னித்தல் நமக்கு கோபம் வர முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தும். அடுத்தது இன்னா சொல், அதாவது இனிமையின்றி பேசுதல். அதற்கு அன்பாக பேச வேண்டும், இனிமையாக பேச வேண்டும். கூடுமானவரை அடிக்கடி மௌனத்தை கடைபிடிக்க வேண்டும். இந்த நான்கும் நீங்கள் எதிர்பார்க்காத பலவித நன்மைகளை தரும், நல்ல செல்வத்தை தரும், வளத்தை தரும், நல்ல ஆரோக்கியமான நலத்தை தரும். ஆகவே நாம் வாழ்த்துதல், விட்டு கொடுத்தல், சகிப்புத்தன்மை, மன்னித்தல், அன்பாக பேசுதல், மௌனம் கடைபிடித்தல், இந்த நான்கையும் உடனடியாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த நான்கும் நல்ல பழங்கள். காய் எடுத்தால் பொறாமை, பேராசை, கோபம், இன்னாசொல் இவை அனைத்துமே காய் என்ற காய் என்றால் கனியாத, முதிர்ச்சி அடையாத ஒரு காய்த்தன்மை வாய்ந்தது. நல்ல பழங்கள் இருக்க பழுக்காத காய் தின்றால் நன்றாக இருக்காது அல்லவா? அதுபோலதான் நல்ல இந்த நான்கு இருக்க கெட்ட நான்கும் நமக்கு எதற்கு? இதையே தான் வள்ளுவர் இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருக்க காய் கவர்ந்தற்று என்று சொல்கிறார். ஆகவே நாம் நல்ல சொற்களை பேசுவோம், நல்ல சமுதாயத்தையும் சமூகத்தையும் உருவாக்குவோம். இந்த நல்ல சொல் நமக்கு எதுவென்றால் இதுதான் அந்த நல்ல சொல். வளத்துடன் வாழ்க வாழ்க, நலத்துடன் வாழ்க வாழ்க. நன்றி, வணக்கம்.